வணக்கம் என் குழந்தைகளே, இன்று உன் மனம் குளிர ஒன்று சொல்கிறேன். மனிதனுடைய அடிப்படை தேவைதான் பணம். உனக்கு மாதம் 1 லட்சம் பெற ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ஒரு மெத்தட் சொல்கிறேன். இதை பயன்படுத்திக் கொள்.
மாதத்திற்கு 1 லட்சம் ரூபாய் சம்பாதிப்பது என்பது ஒரு தமிழ் கனவல்ல. அது உன்னுடைய அலைவேகத்தை உயர்த்தும் ஒரு செயல்முறை. மேனிஃபெஸ்டேஷனின் முதல் விதி, நீ எதை தெளிவாக கற்பனை செய்கிறாயோ அதற்கான பாதையை பிரபஞ்சம் வடிவமைக்கிறது. அதனால் தினமும் சில நிமிடங்கள் கண்களை மூடி உன் எதிர்காலத்தை உன் கைகளில் உணர்ந்து கொள். 1 லட்சம் ரூபாய் சம்பாதித்தவன் என்ற பெருமையை, அந்த மந்த்லி ஃப்ளோவை, அந்த கான்ஃபிடன்ஸை உன் நரம்புகளில் ஓடும் எனர்ஜியாக உணர்ந்து கொள். அடுத்த ரகசியம் எழுதுவது. நீ எழுதும் சென்டென்ஸ் உன் மூளைக்கு கமாண்ட். நோட்புக்கில் தினமும் நான் மாதம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் என்று எழுதும்போது டவுட் மைண்டுக்கு எக்ஸிட் டிக்கெட். ஆனா மேனிஃபெஸ்டேஷன் மட்டும் போதாது. வேல்யூ இல்லா எதிர்பார்ப்பு வீணான விஷ். ஒரு திறமை, ஒரு வேலை, ஒரு ப்ராடக்ட், ஒரு சர்வீஸ், ஒரு ஏர்னிங் பாத், ஏதாவது ஒரு வேல்யூ சோர்ஸை உன் கையிலே வைத்துக்கொள். பிரபஞ்சம் வேல்யூ ஜெனரேட் பண்ணும் மனிதனை பணம் வழியாக கௌரவிக்கிறது. உனக்கு வரும் டவுட் என்ன? என்னால முடியுமா? அதுதான் removal point. Negative belief equals money black. உன் மனதை மாற்று. Money is energy. I deserve abundance. I am ready to receive. உடன் தினமும் மூன்று செயல்: லேர்ன், எக்ஸிக்யூட், ஏர்ன். லேர்ன்ல 10 நிமிஷம் கூட போதும். எக்ஸிக்யூட்ல பிராக்டிஸ், ஏர்ன்ல சேல்ஸ் அல்லது கிளையண்ட் ரீச். 30 நாட்கள் இந்த சைக்கிளை ரிப்பீட் பண்ணு. உன் அலைவேகம் மாற்றப்படும். மேனிஃபெஸ்டேஷனின் last secret, already mine feel. கிடைக்கலையேன்னு நினைக்காதே. வருது, பாயுது, நிலைக்குது, பெருகுது என்று பாடிக்கு சொல்ற வரை இந்த அலைன்மெண்ட் ஸ்டாண்ட் ஆகும். 1 லட்சம் உன் வங்கிக் கணக்கில் விழும் முன்பே அது உன் மனதிலே விழணும். அதுதான் காஸ்மிக் மெத்தட்.
1 லட்சம் மாத வருமானம் உன் வாழ்க்கையில் வருவது நேரத்தில் சம்பாதிப்பது மட்டுமல்ல, உன் ஐடென்டிட்டி ஷிஃப்ட். ஒரு ஆர்டினரி மனிதன் தன்னை குறைத்து பார்க்கிறான். ஒரு அபண்டன்ஸ் திங்கர் தனது நேரத்தையும் திறமையையும் உயர்த்தி பார்க்கிறான். மேனிஃபெஸ்டேஷன் இந்த ஐடென்டிட்டி ஷிஃப்டை உன் மூளைக்கு இன்ஜெக்ட் செய்கிறது. நீ ஒரு வாக்கியம் சொன்னால் போதாது. உன் பாடி லாங்குவேஜ், உன் நடப்பு, உன் முடிவு எல்லாம் நான் சம்பாதிப்பவன் என்று வைப்ரேட் ஆகணும். அதற்காக நீ தினமும் ஸ்மால் வின்ஸை பில்ட் பண்ணணும். ஒரு புதிய ஸ்கில், ஒரு சிறிய ஏர்னிங், ஒரு புதிய ஐடியா, ஒரு ஸ்மால் கிளையண்ட், இவை எல்லாம் எனர்ஜி ஆங்கர்ஸ்.
பிரபஞ்சம் சொல்கிறது, நீ வேல்யூ கொடுக்கிறாயா? அப்படின்னா நான் மணி கொடுக்காமல் இருக்க மாட்டேன். பணம் யாரை தேடிக்கொண்டு போகும் தெரியுமா? கட்டுப்பாடான மனிதனை, பிராக்டிஸ் உடைய மனிதனை, டவுட்டை ஆக்ஷனாக மாற்றும் மனிதனை. அதனால் ஃபியர் வந்து மைண்டை தடுக்கும் இடத்துல நீ ஆக்ஷனின் மூலம் அந்த ஃபியரை உடையணும். இன்று 100 ரூபாய் சம்பாதித்தால் அது welcome signal. நாளை 1000 ரூபாய், அது எக்ஸ்பான்ஷன். ஒரு மாதத்தில் 10,000 ரூபாய், அது ஃப்ரீக்வன்சி ஜம்ப். சில மாதங்களில் 1,00,000 ரூபாய், அது அலைன்மெண்ட் ப்ரூஃப். பணக்காரர்கள் சம்பாதிப்பது டேலண்ட்னு இல்ல, கன்சிஸ்டன்ட் ரிதமாக ஏர்னிங்னு. நீ உன்னை ஒரு ஆண்டனா போல பிரபஞ்சத்துக்கு அலைன் பண்ணு. நான் விலை மதிப்புள்ள மனிதன், நான் பணம் உருவாக்கும் வேல்யூ கொண்டு வர்றேன், நான் கண்டினியூவஸாக க்ரோ ஆகிறேன். அந்த ஃப்ரீக்வன்சியை நீ பிடித்த பொழுதே 1,00,000 ரூபாய் பிடித்து உன்னை நோக்கி வரத் தொடங்கும்.
1,00,000 மாத வருமானம் பிரபஞ்சத்துக்கு பெரிய டேட்டா இல்ல, அது ஒரு எனர்ஜெட்டிக் ரிக்வெஸ்ட். பிரபஞ்சம் எப்போதும் பணத்தை தாமதிக்காது. தாமதிப்பது மனிதனின் பிலீஃப் சிஸ்டம். நீ உன்னையே சந்தேகப்படுத்தும் ஒவ்வொரு நொடிக்கும் உன் அலைவேகம் பாதியிலேயே நிற்கிறது. ஆனால் நீ உன்னை அன்ஷேக்கபிள் டிசிஷனாக மாற்றும் அந்த ஒரு கணத்தில் பாத்வே ஓபன். நினைவில் வை, manifestation is not magic, it is alignment. உன் மைண்ட், உன் டிசையர், உன் டேலண்ட், உன் டெய்லி ஆக்ஷன் இவைகள் எல்லாம் ஒரே டைரக்ஷன்ல அலைன் ஆனா 1,00,000 ரூபாய் ஒரு அவுட்கம் மாதிரி வரும். பிரபஞ்சம் உன்னை புஷ் செய்யாது, பிரபஞ்சம் உன்னோடு வாக் பண்ணும். நீ ஒரு ஐடியாவை அக்செப்ட் பண்ணி அதில் ஆக்ஷன் போட்டால் பிரபஞ்சம் உனக்கு வாய்ப்புகளை மிரர் மாதிரி காட்டித் தரும். நீ கன்சிஸ்டன்டாக செயல்பட்டால் பிரபஞ்சம் உனக்கு டைம் ரிவார்ட் தரும். நீ உன் திறமைக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தால் பிரபஞ்சம் அந்த திறமையை கரன்சியாக மாற்றும். பணம் என்பது பேப்பர் வேல்யூ இல்ல, அது அறிவு, கவனம், பயிற்சி, பிடிவாதம் என்ற நான்கு சக்திகள் சேர்ந்த பிறகு கிடைக்கும் சிக்னேச்சர். ஒரு நாள் உன்னை நீ கேட்டுப்பாரு, நான் பணத்தை பயமா பாக்கறேனா அல்லது அது என் விரிவா பாக்கறேனா? ஏன்னா அபண்டன்ஸின் முதல் கேட்வே பணத்தை நேசிப்பதில்ல, உன்னை மதிப்பது. நீ உன்னை மதிக்கத் தொடங்கினால் நீ உன் நேரத்தை மதிப்பாய். நேரத்தை மதித்தால் நீ உன் அவுட்புட்டை மதிப்பாய். அவுட்புட்டை மதித்தால் வேர்ல்ட் அதை பணமாக மதிக்கும். அதனால 1,00,000 மந்த்லி இன்கம் என்பது ஃபியூச்சரின் செலிப்ரேஷன் இல்ல, இன்று நீ கட்டும் டிசிப்ளினின் ஆர்கிடெக்சர். நீயே உன்னை அப்கிரேட் பண்ணிக்கிட்டே போ, பிரபஞ்சம் உனக்கு இன்கமாக அப்ளாஸ் கொடுக்கும்.
1,00,000 ரூபாய் மாத வருமானம் என்பது ஒரு இலக்கு இல்லை, அது உன் அதிர்வெண். நீ உன்னுள் உருவாக்கும் அதிர்வெண் நீ வெளியில் ஈர்க்கும் பணமாக மாறும். நீ உன்னையே சிறிய மனிதன் போல நினைத்திருந்தால் பிரபஞ்சம் உனக்கு சிறிய வாய்ப்புகளையே தந்துவிடும். ஆனால் நீ உன் மனதை உயர்த்திவிட்டால், நான் மதிப்புள்ளவன், என் திறமை சந்தைக்கு தேவையானது, நான் பணத்தை ஈர்க்கும் சக்தி என்று உன்னைத்தானே வர்ணித்தால் பணம் உன்னை தேடத் தொடங்கும். 1,00,000 ரூபாய் என்பது உன் கையில் விழும் காகிதமில்லை, நீ உருவாக்கிக் கொண்டிருக்கும் புதிய அடையாளத்தின் சான்று.
ஒரு நாள் அல்ல, சில வாரங்களில் அல்ல, அது தினசரி கன்சிஸ்டன்சியின் பரிசு. நீ கட்டறுக்கும் ஒவ்வொரு விஷயமும் மதிப்பாக மாறும். நீ பெறும் ஒவ்வொரு அனுபவமும் பணமாக மாற்றப்படும். பிரபஞ்சம் உன் காதில் கிசுகிசுக்கிறது. பணம் உன்னிடம் வருவதற்கு காரணம் தேவை. அந்த காரணமாக நீ மாறிவிடு. அதனால் உன் மனத்தில் சொல்லு, நான் பணத்தை துரத்துவதில்லை, பணம் எனக்கு காந்தம் போல ஈர்க்கப்படுகிறது. என் வார்த்தை, என் முடிவு, என் செயல் எல்லாம் வருமானத்தை உருவாக்கும். நான் மாதம் 1,00,000 ரூபாய் சம்பாதிக்க தகுதியானவன். இந்த வருமானம் எனது வாழ்க்கையில் நிற்கிறது, பெருகுகிறது. நான் பணத்திற்கு உலகம் கொடுக்கும் மதிப்பை அனுபவிக்கிறேன். நன்றி பிரபஞ்சமே, என் வளத்தையும் வாய்ப்புகளையும் வருமானத்தையும் பெருக்கிக் கொண்டே செல்கிறாய். இது ஒரு கனவல்ல, இது உன் எனர்ஜெட்டிக் சிக்னேச்சர். இன்று முதல் உன்னை நோக்கி சொல்லு, 1,00,000 ரூபாய் என்பது சீலிங் இல்லை, இன்னும் பெரிய தொகைக்கு இது பகுதி பயிற்சி.
என் வாழ்க்கையில் நிலையான வருமானமாக வந்து கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் சொல்கிறது, உன் மனதிலே நீ பதிக்கும் எண்ணம் உன் மூளைக்கு ஒரு உத்தரவு. நீ பணம் என்பது அரிது என்று நினைத்தால் வாய்ப்பு அடைந்து வரும் கதவுகள் மூடப்படும். ஆனால் நீ நான் பணத்தை இலகுவாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று நினைத்தால் நேராக உனக்கு பொருந்தும் பாதைகள் திறக்கும். நீ விரும்பும் 1,00,000 ரூபாய் என்பது அந்த பணத்தின் மதிப்பு அல்ல, உன்னால் உருவாகும் ஒரு புதிய வேர்ஷனின் மதிப்பு. அந்த 1,00,000 ரூபாய் உன் மனசுக்கு கட்டுப்பாடு, தொடர்ச்சி, நம்பிக்கை, முடிவு என்ற நான்கு சக்திகளை கற்பிக்கும். பிரபஞ்சம் உனக்கு விஸ்பர் செய்கிறது, நீ பணத்தை பிச்சை எடுப்பவன் அல்ல, பணம் உன்னிலிருந்து மதிப்பு வாங்க வருகிற வாடிக்கையாளர். நீ இன்று நினைப்பதெல்லாம் உண்மை. நீ இன்று முடிவு செய்வது விதி. நீ இன்று செயல்படுவது எதிர்காலம். அதனால் உன் மனத்தில் ஆழமாக பதில், நான் பணத்தை விரும்பவில்லை, பணம் என்னை விரும்புகிறது. நான் சம்பாதிக்கப் போராடவில்லை, சம்பாதிக்கும் அறிவு என்னுள் விழித்திருக்கிறது. நான் மாதம் 1,00,000 ரூபாய் சம்பாதிக்க தகுதியானவன். அந்த வாய்ப்புகள் வேகமாக என் வாழ்க்கையில் நிலைகொள்ளும். என் திறமை பண மதிப்பாக மாறுகிறது. என் நேரம், என் முடிவு, என் கற்றல் எல்லாம் பணம் உருவாக்கும் ஆற்றலாக மாறுகிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் பெற வேண்டிய பணத்தை எனக்கே வழங்குகிறாய். இது ஒரு ஆசை இல்லை, இது உனது அடையாளம். இன்று முதல் உன் மனமும் சொல்லட்டும், 1,00,000 ரூபாய் is my new normal.